அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் உங்களோடு கூட உபாகமம் 26:19 கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். எவைகளிலே என்று பார்க்கும்போது கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன். எவர்களுக்கு மத்தியிலே எல்லா ஜனங்களும் ஜாதிகளும் என்னாலதான் படைக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த ஜாதிகள் எல்லாருக்குள்ளேயும் உன்னை நான் சிறந்திருக்கும்படிக்கு செய்வேன். காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, நீ என்னுடைய ஜனமாக இருப்பதினால், நீ என்னுடைய ஜனமாக இருக்கும்போது நான் உன்னை மற்ற எல்லாருக்குள்ளேயும் சிறந்திருக்க பண்ணுவேன். நீ எப்பொழுது என்னுடைய ஜனமாக மாறுவாய்? 26வது அதிகாரம் 18வது வசனத்திலே, நீ என்னுடைய கட்டளைகள் எல்லாவற்றையும், என்னுடைய கட்டளைகள் எல்லாமே அவர்கள் இவர்களுக்கு என்று அல்ல, எல்லாம் உனக்கு தான். அதுல பொறுக்கி எடுத்து இது எனக்கு ஏற்றது, இது எனக்கு ஆகாதது என்று சொல்லாமல், இந்த கட்டளைகள் எல்லாம் கர்த்தர் எனக்காக தான் கொடுத்தாரு என்கிற நிலைமையிலே நீ அவைகள் எல்லாவற்றையும் கை கொள்ள உன் உள்ளத்தை அர்ப்பணிக்கும் போது நீ என்னுடைய ஜனமாயிருப்பாய். எல்லா ஜனங்களும் என்னாலதான் படைக்கப்பட்டிருந்தாலும் உன்னை நான் சிறந்திருக்க பண்ணுவேன். எவைகளிலே? புகழ்ச்சியிலே, கீர்த்தியிலே, மகிமையிலே உன்னை நான் சிறந்திருக்கும்படிக்கு செய்வேன். ஆகையினால் என் வசனத்தை கை கொண்டு நீ என் ஜனங்கிறத உன்னை உறுதிப்படுத்து. எல்லாருக்குள்ளும் ஒருவனாக உன்னை வைக்க மாட்டேன், எல்லாருக்குள்ளேயும் நான் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன். நீ மத்தியில நடுவில உயர்ந்த நிலைமையில இருப்பாய். எல்லாரும் உன்னை நோக்கி பார்ப்பாங்க.
அந்த நிலைமையில நான் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள பிள்ளைகளாகவும் அவருடைய ஜனங்களாகவும் அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய இந்த கட்டளைகள் எல்லாம் எனக்குரியதுதான் என்று போட்டி போட்டு உரிமையோடு கை கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை சிறந்திருக்க பண்ணுவார். God bless. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, இப்பொழுதும் நாங்கள் கேட்ட இந்த வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். வசனத்தை கேட்டதோடு கூட மாத்திரமல்ல, இந்த வசனம் எங்க வாழ்க்கையில அனுபவமாகும்படிக்கு கட்டளைகள் எல்லாம் எனக்குரியது என்று சொல்லி எல்லாவற்றையும் நான் கை கொள்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிற நல்ல உள்ளத்தை தாரும். எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.